Welcome to Valkai Vazhikatti channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாம்பு கடிச்ச உடனே பண்ண என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது. ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு முதல்ல பார்த்துருவோம். நம்ம ஆதி காலத்துல இருந்து ஒரு முறை பண் பின்பற்றுவோம். என்னன்னு தெரியுமா? கையில கட்டுவோம். ஆக்சுவலாக அது அநியர் ஓகே. என்னென்ன கையை கட்டிட்டு வந்து அந்த இடத்துல உள்ள அந்த விஷத்தை வந்து வாய் வச்சு உறிஞ்சிருவாங்க. ஆக்சுவலாக என்னன்னா, இது இன்னும் வரையும் ஃபாலோ பண்றோம். பாம்பு கடிச்சிட்டுனா அந்த இடத்த வந்து ஒரு அந்த விஷம் வேறங்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டுவோம். ஆனால் அதோட விளைவு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த விஷம் வந்து அங்கதான் இருக்கும். ஸோ அதனால வாய் வச்சு உறிஞ்சிருவாங்க. ஸோ அதுக்கு அந்நியர் கரெக்ட். ஆனால் வாய் வச்சு உரிக்கிற ரிஸ்க் தான். ஏன்னா அந்த விஷம் வந்து போறதுக்கு நம்ம வாய்க்குள்ள போறதுக்கு அதிக சான்சஸ் உண்டு. ஸோ இப்போ வந்து என்ன பண்றோம்னா, பாம்பு கடிச்சுன்னு டக்குனு அந்த இடத்துக்கு கட்டுன்னு ஒரு நம்ம நிறைய படத்துலாம் பார்த்துருப்போம். அது இன்னொரு நிறைய பேர் பண்றாங்க. ஆக்சுவலாக அது பண்ணவே கூடாது. என்ன அந்த மாதிரி பண்ண என்ன ஆகும்னா, அந்த விஷம் அந்த இடத்துல லாக் ஆயிரும். அந்த லாக் ஆகி என்ன ஆகும்னா, அந்த இடம் வந்து உறுப்பு வந்து அழுகிரும். கையில் கடிச்சதோ காலில் கடிச்சதோ வந்து வேகமா அழுகிரும். இது வந்து உடம்பு ஃபுல்லாக போயிடுச்சுன்னா கூட ஓரளவுக்கு நம்ம உள்ள வெள்ளை செல்கள் வந்து ஓரளவுக்கு கெப்பாசிட்டி தாங்கும். இந்த இடத்துல ஒண்ணுனா இந்த அளவுக்கு ஒரு செல் வந்து ஓரளவுக்கு தான் தாங்க முடியும். ஸோ வேகமா அழுகி போகிற அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ அது வந்து மேக்ஸிமம் பண்ணாதீங்க. ஓகே, என்ன பண்ணணும்? பாம்பு கடிச்சுன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா, அவங்கள வந்து ஒரு பயந்து சூழ்நிலை கொண்டு போகக்கூடாது. ஏன்னா பயந்துட்டாங்கன்னா ரத்த ஓட்டம் அதிகமாகும். ரத்த ஓட்டம் அதிகமாச்சுன்னா உடம்பு ஃபுல்லாக விஷம் வேகமாக ஏறிடும். ஸோ வந்து பயப்படக்கூடாது, பதறக்கூடாது, உடம்பை ஷேக் பண்ணக்கூடாது, அவங்க நடக்க கூட விடக்கூடாது, அவங்க தூக்கிட்டு தான் போகணும். ஃபர்ஸ்ட் அவங்கள வந்து மேக்ஸிமம் பார்த்தா ஜிஹெச் போங்க. நார்மல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஏன்னா நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அதுக்கு உண்டான மருந்து இருக்காது. ஜிஹெச்ல எப்பவுமே இருக்கணும், அது கவர்மெண்ட் ரூல். ஸோ எல்லாருமே ஜிஹெச் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுங்க. ஏதாவது சின்ன ஜிஹெச்லேருந்து எல்லா ஜிஹெச்லும் மேக்ஸிமம் இந்த மருந்து இருக்கும். ஓகே, நார்மல் ப்ரைவேட் எதுவும் ப்ரிஃபர் பண்ணாமல் ஜிஹெச் யோசிக்காம போயிருங்க. ஓகே, அடுத்து நம்ம பாம்பு பற்றி லைட்டாக பார்க்கலாம். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாம்பு உண்டு. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது முந்நூறு வகையான பாம்புகள் இருக்கு. அதுல வந்து ஒரு அறுபது வகையான பாம்புக்கு மட்டும் தான் விஷம் இருக்கு. அந்த அறுபது வகையில ஒரு நாலஞ்சு பாம்பு ரொம்ப விஷம் உண்டு. ஃபர்ஸ்ட் பார்த்தா ராஜநாகம், அப்புறம் nalla pambu, கட்டை விரியா, கண்ணாடி விரியா, சுருட்டை விரியா. இந்த பாம்புகளும் கொஞ்சம் விஷம் அதிகம். இதுதான் நம்ம க நம்ம நம்மளை சுற்றி அதிகமாக இருக்கும். இது இதை தாண்டி நம்ம சார பாம்பு, இது தண்ணி பாம்பு, கண்ண இது பச்சை பாம்பு ஏகப்பட்டது இருக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் விஷம் இல்லை. இந்த ஒரு அஞ்சு பாம்பு மட்டும் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து என்ன பாம்பு கடிச்சுன்னு கூட சொல்ல தெரியாது. விஷத்துல வந்து மூணு டைப் ஆஃப் விஷம் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தா நியூரோடாக்சிக், அடுத்து ஹீமோடாக்சிக், அடுத்து சைட்டோடாக்சிக். ஓகே, ஹீமோடாக்சிக் முதல்ல பார்க்கலாம். ஹீமோடாக்சிக் நம்ம பார்த்தா ரத்த ஓட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பெரிய டேஞ்சர். நம்ம ரத்த ஓட்டத்தை ஓடிட்டு இருக்கிறத அப்படி ஜெல்லி மாதிரி ஆகிரும். நம்ம ரத்தம் வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஸ்டேஜில் இருக்கும். இந்த விஷம் வந்து பார்த்தீங்கன்னா போனோடனே நம்ம உடம்புல உள்ள ரத்தம் எல்லாத்தையும் அப்படியே ஜெல்லி மாதிரி ஆகிரும். ஜெல்லித்தன்மை மாதிரி ஆக்கணும்னால அது என்னென்ன ரத்த ஓட்டம் இருக்காது. அடுத்து நம்ம ஈஸியாக அட்டாக் வந்துடும். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட். அடுத்து வந்து நியூரோ டாக்ஸிக். நியூரோ டாக்ஸிக் பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். மூளையிலேருந்து எல்லா நரம்பும் ஒரு மாதிரி இழுக்கிற அளவுக்கு கொண்டு போயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சைட்டோடாக்சிக். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப என்னன்னா ஒரு கொடூரமான பெயின் உண்டாகும். செல்லெல்லாம் ஒரு அழிச்சி ஒரு மாதிரி பெயின் உண்டாக்கும். ஓகே, நம்ம இப்போ விஷத்தை பார்த்தாச்சு. ஆன்டிபயோட்டிக் இதுக்கு நம்ம ஆன்டி நம்ம வந்து ஒரு விஷமுறிவு வந்து ரெண்டு டைப் ஆஃப் மருந்து இருக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் பார்த்தா மோனோவேலண்ட். இந்த மோனோவேலண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அதாவது இப்போ nalla pambu இருக்கும், அந்த மருந்து nalla pambu கடிச்சுன்னா அதுக்கு உண்டான மருந்தை கொடுக்குறது. இப்போ ஒரு கண்ணாடி கடிச்சா அந்த கண்ணாடி உண்டான மருந்தை கொடுக்குறது. ஓகே, இது வந்து அந்த என்ன பாம்பு தெரிஞ்சாதான் இந்த மருந்து செட் ஆகும். நம்ம இருட்டில் இருப்போம், சில பேருக்கு அந்த பாம்பு நேம் தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஒரு ஆன்டி ஆன்டி மருந்து இருக்கு. என்னன்னா பாலிவேலண்ட். அந்த பாலிவேலண்ட் என்ன பார்த்தீங்கன்னா எல்லா பாம்புக்குமே காமன். என்ன nalla pambu சரி, கெட்ட பாம்பு, இது கண்ணாடி விரியான் சரி, எந்த பாம்பு கிடைச்சாலும் இந்த பாலிவேலண்ட் கொடுத்துட்டோம்னா அது வந்து வேகமாக ரெக்கவரி ஆகும். இந்த பாலிவேலண்ட் தான் இந்தியாவில் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்றாங்க. அதுதான் நல்லது. ஏன்னா நம்ம க நம்ம ஆளுக்கு யாருக்குமே மேக்ஸிமம் தெரியாது, என்ன பாம்பு கடிச்சாலும் இருட்டில் இருப்போம், எந்த இடத்துல இருப்போம் தெரியாது. ஸோ இது வந்து மேக்ஸிமம் வந்து பாலிவேலண்ட் தான் மேக்ஸிமம் எல்லாம் ப்ரிஃபர் பண்றாங்க. அடுத்த ஒரு விஷயம், பாம்பு கடிச்சிட்டா நான் விஷம் இல்லாத விஷம் இல்லாத பாம்பான்னு சொல்லிட்டு எப்படி பார்க்கறது? ஃபர்ஸ்ட் அதை எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். எப்படின்னா ரெண்டு டாட் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக விஷம் உள்ளது. யூ ஷேப்ல இருந்துச்சுன்னா அது விஷம் இல்லை. திரும்ப சொல்றேன், ரெண்டு டாட் இருந்தா அது கண்டிப்பா விஷம் உள்ள பாம்பு. யூ ஷேப் இருந்தா பயப்படணும் அவசியமே இல்லை, அது விஷம் இல்லாத பாம்பு. ஆனால் எந்த பாம்பா இருந்தாலும் மேக்ஸிமம் போய் ஜிஹெச் போயிருங்க. ஓகே, இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்க. ஓகே, அடுத்து இந்த பாம்போட அந்த விஷமுறிவு மருந்து எப்படி ரெடி பண்றாங்க? ஓகே, நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். எப்படின்னா இந்த பாம்பு விஷத்தை எடுப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு கண்ணாடி குடுவையில வச்சுட்டு பாம்பை நல்லா போட்டு அமுக்கி பல்லு வந்து விஷம் எடுப்பாங்க. அந்த மாதிரி விஷத்தை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா பிளாஸ்மா மெத்தட். பிளாஸ்மா மெத்தட்னா முதல்ல என்ன எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நம்ம கொரோனா டைம்ல முதல் வந்து கொரோனாக்கு மருந்து கிடையாது. என்ன பண்ணாங்க, கொரோனா வந்தவங்க வந்து அவங்களோட பிளட் செல்ல வந்து ஆன்டிபயோட்டிக் இருக்கும். கொரோனா வந்துட்டு கியூர் ஆனவங்களுக்கு அந்த செல்லை கொல்ற அளவுக்கு அவங்களோட ரத்தத்துல வந்து அது கெப்பாசிட்டி இருக்கும். அதுதான் பிளாஸ்மா. அந்த ரத்தத்தை எடுத்து இன்னொருத்தவங்க, அதாவது கொரோனா பாதிச்சவங்க கொடுத்தாங்கன்னா அந்த ரத்தம் போய் இந்த வைரஸை கொல்றதுக்கு ஈஸியாக ஆன்டிபயோட்டிக் ப்ரொடக்ஷன் ஆகும். ஸோ இதுதான் பிளாஸ்மா மெத்தட். இதே பிளாஸ்மா மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம இது பண்றாங்க. ஆனால் இது வந்து குதிரையில இன்ஜெக்ட் பண்ணுவாங்க, மனுஷன் பண்ணாமல் குதிரைக்கு இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. குதிரை வந்து பாம்பு பாம்போட விஷத்தை தாங்குற அளவுக்கு வீரியம் உண்டு. மிச்ச எலியோ முயலோ குரங்கோ அதுக்கு கூட கெப்பாசிட்டி கிடையாது. ஆனால் குதிரைக்கு வந்து தசையில இருந்து எல்லாமே கொஞ்சம் வீரியம் அதிகம். ஸோ அதில் வந்து அந்த மருந்து போட்டுருவாங்க. மருந்து போட்டால் குதிரைக்கு ஒன்றும் ஆகாது. குதிரை வந்து குதிரையோட ரத்தம் வந்து என்ன பண்ணும்னா ஆன்டிபயோட்டிக் ப்ரொடக்ஷன் பண்ணும். கொஞ்சம் டைம் ஆகும். கொஞ்சம் டைம் ஆனோடனே அந்த ஆன்டிபயோட்டிக்லேருந்து ஒரு ரத்தம் வந்துடும். அந்த ரத்தத்தை எடுத்து திரும்ப இந்த மருந்து கொண்டு வராங்க. அதுதான் நம்ம பாம்பு கடிக்க மருந்து. ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான விஷயம் தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.